To the Job Seekers five channel. இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அருள்மிகு கங்காதேஸ்வரர் திருக்கோயில் அங்கேருந்து வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது அறநிலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பர் ஜாப் வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க இதுக்கான முக்கிய டீட்டெயில் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது வேலைவாய்ப்பு விளம்பர அறிவிப்பு வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த விளம்பரத்தை வந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன போஸ்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கணினி இயக்குனர். இதில் வந்து ஒரு வேக்கன்சி. இதுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் பட்டயம், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து உங்களுக்கு வந்து டைப் அடிக்க தெரிஞ்சிருக்கணும். சம்பளம் வந்துட்டு உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு அறன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மேளம் குழு, இது வந்து ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும். அதுக்கடுத்து வந்து தமிழ்நாடுஅரசு அப்படின்னா பல்கலைக்கழகத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் ஏதாவது ஒன்றில் வந்து இசைப்பள்ளியில் வந்து நீங்கள் வந்து சான்றிதழ் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சம்பளம் வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு வரை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பரிச்சாரகர், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி. அதாவது பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்கணும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடத்துல வந்துட்டு இணையான தகுதி வந்து பெற்றிருக்கணும். தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து கோயிலில் வந்து பழக்க வழக்கத்துக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி நெய்வேத்தியம் பிரசாதம் வந்து தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து பூஜை மற்றும் சடங்குகளை வந்து நடத்துறதுக்கான வழக்கமான நடைமுறையை வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு சம்பளம் வந்து பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தொன்னாயிரத்தி எண்ணூறு வரை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஓட்டுநர், ஓட்டுநரில் வந்து ஒரு வேக்கன்சி. இதுக்கு வந்து நீங்கள் எட்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். லைசன்ஸ் வச்சுருக்கணும். அதாவது இலகு ரக வண்டி அல்லது கனரக வா வாகனம், பெரிய பெரிய வண்டி வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கிறதுக்கான லைசன்ஸ் வச்சுருக்கணும். அடுத்து முதலுதவி சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் வரை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மின் பணியாளர், இதில் வந்து ஒரு வேக்கன்சி. இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, மின்கம்பி வந்து பாடப்பிரிவில் வந்து நீங்கள் அரசு மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் வந்து தொழிற்பயிற்சி வந்து முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும். மின்சார வாரியத்தில் வந்து பி சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் வரை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து காவலர், காவலரில் வந்து ஒரு மூணு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் தமிழ் படிக்க தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். சம்பளம் வந்து பதினொன்றாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு வரை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தோட்ட வேலை, தோட்ட வேலையில் வந்து ஒரு வேக்கன்சி. இதுக்கும் அதே மாதிரி தான் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். சம்பளம் வந்து பதினொன்றாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு வரை. ரெண்டாவது வந்து திருவலகு, திருவலகில் வந்து ஒரு வேக்கன்சி. இதுவும் அதே மாதிரி தான் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். சேலரியை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தொன்னாயிரத்தி ஐநூறு வரை சொல்லியிருக்காங்க. இப்படி டோட்டலாக நமக்கு வந்து ஒரு பத்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க.
கீழே நிபந்தனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். வாங்க நிபந்தனையை ஒரு தடவை பார்த்துருவோம். விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த ம இந்து மதத்தை வந்து சேர்ந்தவங்களாக இருக்கணும். அதுக்கடுத்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த டேட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு வந்து முடிஞ்சவங்களாக இருக்கணும், நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்கள் W W dot H R C E T N government dot in அந்த வெப்சைட்டில் அங்கே போய் நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிவிட்டு இதை பூர்த்தி பண்ணி நீங்கள் வந்து அந்த கோயில் அலுவலகத்தில் நேரடியாகவே போய் கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா அந்த படிவத்தில் மட்டுமே த அதில் வந்து நீங்கள் சான்றிதழ்கள் நகல்களெல்லாம் இணைச்சி ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை வந்து நீங்கள் வந்து செயல் அலுவலர் அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோயில் நூற்றி முப்பத்தி ஒன்று கங்காதீஸ்வரர் தெருவு, அதுக்கடுத்து சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி நாலு இந்த முகவரிக்கு வந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்போ அது வரை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர் வந்து வசிக்கக்கூடிய அந்த எல்லைக்கு உட்பட்ட, அதாவது உங்கள் ஏரியாவில் ஏதாவது ஒரு காவல் நிலையம் இருந்துச்சு அப்படின்னா அவங்ககிட்ட வந்துட்டு குற்றவியல் நடவடிக்கை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு இந்த நிறுவனங்கள் வந்து அரசு துறை, உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் சட்ட ரீதியான அமைப்பு இதிலெல்லாம் இருந்து பணி நீக்கம் அப்படி இல்லைன்னா விலக்கம் செய்யப்பட்டவர்கள், திருக்கோயில்களின் நலன்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிக்க வந்து தகுதி இல்லாதவர்கள் தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பணி நியமனம் வந்து இந்து சமய அறநிலைத்துறையின் அங்கீகாரத்திற்கு வந்து உட்பட்டதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்துட்டு நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அதோட நேமை ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து பேர், தகப்பனார் பெயர், தாயார் பெயர், அடுத்து உங்கள் முகவரி, அலைபேசி எண், வாட்ஸ்அப்பு, மின்னஞ்சல் முகவரி, பிறந்த நாள் அதாவது வயசு சான்றிதழுடன் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி, அடுத்து தொழில்நுட்ப கல்வி தகுதி, பள்ளி மற்றும் கல் கல்லூரி மாற்று சான்றிதழ், சாதி சான்றிதழ், அடுத்து வகுப்பு, வாக்காளர் அடையாள அட்டை எண், அது ஆதார் அடையாள அட்டை எண், உடற்தகுதி சான்று, நன்னடத்தை சான்று, அடுத்து முன் அனுபவம் இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு இந்த ஃபார்மை வந்து சென்ட் பண்ணிடுங்க. இதை வந்து நான் டெலிகிராமில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணிவிட்டு எடுத்து பூர்த்தி செஞ்சு நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இது மாதிரி வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.